அனுமன் போய் ராமன்ட்ட சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? சீதையை ஒரு பெண்ணாக நான் பார்க்கவில்லை, இற்பிறப்பென்பதொன்றும் இரும் பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் களிநடம் புரியக் கண்டேன் என்று பேசுவான். நாங்கள் ஒரு பெண்ணினுடைய வடிவத்தை பார்க்கல, ஒரு நல்ல குடி பிறப்பு, கற்பினுடைய வடிவம், ஒரு பொறுமைக்கு கொடுக்கப்பட்ட வடிவம், இவையெல்லாம் சேர்ந்து ஒரு வடிவம் எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வடிவத்தை கண்டேன் என்று பேசுகிறான். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் என்று பேசுகிறான். அதாவது இந்த கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால்னு சொன்னானே, அதுக்கு ரெண்டு பொருள் உண்டு. கண்களால்னா மற்றவர்கள் சொல்ல கேட்டு நான் தெரிந்து கொள்ளவில்லை, நான் என்னுடைய கண்களாலேயே அவள் கற்போடு இருக்கிறாள் என்பதை பார்த்தேன் என்பது ஒரு பொருள். இன்னொன்று, ஒரு பெண்ணினுடைய கண்ணை பார்த்தாலே அவள் எப்படிப்பட்டவள் என்பதை சொல்லிவிட முடியும். சீதையினுடைய கண்ணை வைத்துக்கொண்டே அவள் கற்போடு இருக்கிறாள் என்பதை நான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று அனுமன் பேசுகிறான்னு பார்க்கிறோம்.